சர்ஃப் எக்ஸல் லிக்விட் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு வாங்கணுன்னாலே நம்மளுக்கு நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி முப்பது ரூபா செலவாகும். ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக நம்மளுக்கு ரேட் போட்டிருப்பான். அப்படி வாங்குகிற லிக்விட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சு நாள் கூட வராது. ஸோ நம்ம இதை எப்படி ஒரு மாதத்துக்கு கொண்டு வரலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம லிக்விட் செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரென் சோப் எடுத்திருக்கேன். அதனுடைய ப்ரைஸ் வந்து இருபது ரூபா. அதை இந்த மாதிரி நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கிரேட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபைனாக வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது செய்யும் போது நீங்கள் யூஸ் பண்ணாத பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம இதை செய்கிறனால பாத்திரத்தில் வந்து வாசனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம யூஸ் பண்ணாத பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பில் வச்சு தான் கரைக்க போகிறோம். நல்லா சூடாகணும்னு அவசியம் இல்லை, லேசாக அந்த சோப்பு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் அந்த சோப்பை. இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் இதை கொஞ்சமாக ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு மூடி கம்ஃபர்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு வாசனைக்காக நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த லிக்விடை அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் நினைக்கலாம் இது இப்படி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு துணி வேஸ்ட் ஆகுமா, துணி ப்ளீச் ஆகுமா, கரை போகுமான்ற சந்தேகம் இருக்கும். அந்த மாதிரி சந்தேகம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு அரை லிட்டர் பாட்டில் வாங்கியிருப்போம் இல்லையா, அதை இதனோட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதிக குவான்டிட்டியும் கிடைக்கும், நம்மளுக்கு அந்த சந்தேகமும் இருக்காது. துணி நல்லா கரை போகுமான்ற சந்தேகம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வாங்குகிற அரை லிட்டர் சர்ஃப் எக்ஸல் லிக்யூடை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை லேசாக அலசிட்டு அந்த தண்ணியும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு கரை போகுமா இல்லை துணி நாசாகுமான்ற அந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் டுவெண்ட்டி ருபீஸ் செலவில் நான் வெறும் நூற்றி நாற்பது ரூபாவில் நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான லிக்விட் வந்து ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் நார்மலாக கடையில் வந்து அரை லிட்டர் பாட்டில் வாங்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு கூட நம்மளுக்கு வராது. இது பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நம்மளுக்கு மிஷின் லிக்விடுக்கு கவலையே வேண்டாம். இது நீங்கள் மிஷினில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இதே மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது அந்த சோப்புகள்லாம் தங்கியிருந்தாலும் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒன்றரை மூடி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகம் செலவாகிறது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் தான். இந்த மாதிரி பெரிய பாட்டில் வாங்கணுன்னாலே நம்மளுக்கு நிறையவே செலவாகும். நான் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பாட்டில் வந்து வாங்க மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி நாலு ரூபாய் ஷேஷே பேக்கெட் தான் வாங்குவேன். ஒரு வாஷுக்கு ஒரு பாக்கெட் வந்து எனக்கு போதும். அதே மாதிரி சிஃபன் ஷைனும் வாங்கி வச்சுப்பேன். இதனால் நம்மளுக்கு காசு அதிகமாகவே மிச்சம் ஆகும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷாம்புக்கு நிறைய செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஷேஷே பாக்கெட் வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு பேக் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு கம்பெனி ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, அது ஷேஷே பாக்கெட்டு கிடைக்கலன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி பாதி டப்பா நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதுக்கு பாதிக்கு மேலே தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாகவே வந்து ஷாம்பு வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் நிறையா நாளைக்கு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் வாஷுக்கும் வந்து நிறையவே செலவு பண்ணுவோம். இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து ஹேண்ட் வாஷுக்கு நிறையவே நம்ம செலவு பண்ணுவோம். அடிக்கடி நம்ம கை கழுவிட்டே இருப்போம். ஸோ இதையும் நம்ம எப்படி வந்து நிறைய நாளைக்கு வரதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுற லிக்யூடுக்கு என்ன செஞ்சோமோ அதே மெத்தட் தான் இதில் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இதே மாதிரி ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலக்கிட்டு நீங்கள் இந்த லிக்யூடோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு குவான்டிட்டியை அதிகம் பண்ணலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த லிக்யூடோட சேர்த்து பாருங்கள். அந்த லிக்யூடோட திக்னஸ் வந்து குறையவே செய்யாது. ஸோ இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கூட நம்ம இதை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு திக்னஸ் இருக்கும். இதில் நம்ம இன்னும் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் திக்னஸ் வந்து குறையவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஹேண்ட் வாஷ் வாங்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நிறைய நாளைக்கு வரும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லாவே ஒரு திக்னஸ் இருக்குது. நம்ம உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அதோட திக்னஸ் வந்து கூட தான் சேமே தவிர குறையாது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு கப்பு கூட தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எதில் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே வரைக்கும் உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம புதுசாக வாங்குகிற ஹேண்ட் வாஷ் பார்த்திங்கன்னா நல்லாவே கட்டியாக இருக்கும். நம்ம ஒன்ஸ் ரெண்டு மூணு தடவை எடுக்கும் போதே அது நிறையவே தீந்து போயிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாள் வரவும் செய்யும். உங்களுக்கு கை கழுவுறதுக்கு நிறைய கிடச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது நுரைக்குமான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகமே வேண்டாம், நல்லாவே நுரைக்கும். நான் வேணால் உங்களுக்கு ஒரு தடவை ஹேண்ட் வாஷ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு அப்போவே தெரியும் இது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு. பாருங்கள், ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் தேய்ச்சி காட்டுறேன். அப்போவே உங்களுக்கு தெரியும் நல்லாவே நுர வரும். ஸோ அந்த நுர வராதுங்கிற அந்த பிரச்சனையே வேண்டாம், அழுக்கும் நல்லாவே போகும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லிக்யூடு வாங்குறதுக்கே நம்ம வீட்டில் அதிக செலவாகும் ஒரு மாதம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட செலவை பாதியாக குறைக்கலாம். பீட்ரூட்டே வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க திருப்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பீட்ரூட் வச்சு நீங்கள் பொரியல் பண்ணியிருப்பீங்க, அல்வா பண்ணியிருப்பீங்க, ஊறுகாய் பண்ணியிருப்பீங்க, கிச்சடி பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதை மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப செய்வீங்க. ஒரு முறை இதை போல் செஞ்சு பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து கட்டரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம நார்மலாக கட் பண்ணோன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதுன்னா ரொம்ப ஸ்பீடாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது ஒரு இதில் வந்து பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு கப் வந்து நான் வந்து சீவன தேங்காய் எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவின தேங்காய் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா வந்து தண்ணி ஆயிரும். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பீட்ரூட்டில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கைகளை வச்சு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக கூட இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு குழம்பு தேவையே இல்லை, நம்ம வெறுமா ரைஸ் கூடயே சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்ருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து வந்து தாளிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குழம்பு எதுவும் வைக்க முடியாத சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் கூட குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ் காலி ஆகிட்டு வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள், பட் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடிபொலி டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் இது எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறேன். இது நார்மல் பொரியல் மாதிரி இருக்காது. ஸோ இது நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து எண்ணெய் சேர்க்குறேன்னா ரெண்டு கோழி முட்டை தான் சேர்க்குறேன். இந்த கோழி முட்டை வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த பொரியலுக்கு. இந்த முட்டைக்கு தேவை உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நடுப்பாகத்தில் மட்டும் நல்லா வந்து குக் பண்ணி விடுங்க இந்த முட்டையை. இந்த மாதிரி ஆகும்போது கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் இல்லையா முட்டை, அந்த சமயத்தில் வந்து பொரியலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. முதலே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம முட்டை வந்து கொஞ்சம் தனித்தனியாக கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியாது, எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிம்லே வந்து வேக வைக்கணும். அப்போ தான் அந்த முட்டை வந்து அந்த பீட்ரூட்டோட பிடிச்சி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி பீட்ரூட்டு கூட முட்டை வந்து சேர்த்து செய்யும்போது வேறு லெவல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது நம்ம நார்மலாக பீட்ரூட் செய்கிற அந்த பொரியல் டேஸ்ட் இருக்காது, இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது செய்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிள், பட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிள் தான். இதை மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட்டு பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் குழம்பு வைக்க முடியாத சமயத்தில் இந்த மாதிரி உங்கள் டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையெல்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு முட்டை தோடை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரை பண்ண முட்டைத்தோடுகளை நம்ம ஃபஸ்ட்டு டிப்பு எப்படிங்கிறது பார்த்துடலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோல் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது அது வந்து கட் பண்ண முடியாமல் அந்த இடம் வந்து மழுங்கி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க கத்திரிக்கோலை இந்த மாதிரி நீங்கள் அந்த முட்டைத்தோடுகள் மேலே கட் பண்ணும்போது ரொம்பவே ஷார்ப்பாக ஆயிரும். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம நெயில் கட்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்னஸ் போய் நம்மளுக்கு நெயில் கட் பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி நெயில் கட்டரை இந்த மாதிரி முட்டைத்தோடுகள் மேலே கட் பண்ணும்போது அது நல்லாவே ஷார்ப்பாயிரும். நம்மளை நகம் வெட்டுறதும் ஸ்பீடாக முடிஞ்சிரும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு வந்து ஷார்ப்னஸ் வந்து போயிருக்கும். நம்ம தேங்காய் அரைச்சாலும் நைஸாக அரையாது. அந்த மாதிரி இருக்கிற பிளேடை வந்து நம்ம ரொம்பவே ஷார்ப்பாக ஆக்கிடலாம். அதுக்கு இந்த மாதிரி முட்டைத்தோடுகளை இந்த மாதிரி உடச்சி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி அடிச்சு எடுக்கும் போது நம்மளோட பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப்பாகிறத பார்க்கலாம். இப்போ இந்த முட்டைத்தோடுகளோட பொடிகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு டிப்புக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு பிளேடு நல்லாவே ஷார்ப்பாயிரும். இதில் நீங்கள் இப்போ என்ன அரைச்சாலும் நல்லாவே நைஸாக அரைப்படும். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் பிளேடுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சில சமயம் நம்ம அரைச்ச பொருள் வந்து அதில் மாட்டியிருக்கும். நம்ம ப்ரெஷ் ஏதாவது போட்டாலும் அது வராது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த முட்டைத்தோடு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக லிக்யூடும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அடிச்சு எடுத்துட்டிங்கன்னா பிளேடுக்கு இடையில ஏதாவது அழுக்கு இருந்தாலும் அது எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அரைச்ச லிக்யூடை வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு நம்ம க்ளீனிங் டிப்புக்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் கடியில் இதே மாதிரி கறி பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் போகாது. ஸோ அந்த மாதிரி கறி பிடிச்சிருக்கிறது கூட ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி முட்டைத்தோடுகளை கொஞ்சம் மேலே தூவிட்டு நீங்கள் என்ன டிஷ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஜஸ்ட் வந்து மேலே கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம அடிச்சு வச்ச லிக்யூட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தேய்ச்சிக்கிட்டாலே நல்லாவே சுத்தமாக க்ளீனாகி வந்திருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கருன்னு இல்லை, எந்த பாத்திரம் வேணால் நம்ம இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஸ்டீல் பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். நம்ம அவசரமாக வந்து வாஷ் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி கரைகள்லாம் வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். கறி பிடிச்சி அடியில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி கரைகளை கூட நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் தேய்ச்சாலே நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்று பார்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம முட்டைத்தோட அடிச்சு வச்சுருக்கதை போட்டுடலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வேறு ஒன்றும் செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு ஒர்க் ஆகும்.
நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து சூப்பராகவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம கடையிலேருந்து இதுக்கு செப்பரேட்டாக வந்து ஸ்க்ரப்பர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதே மாதிரி உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டெட் செல்ஸு, அதில் நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மூத்னஸும் கிடைக்கும் நம்மளுக்கு. ஜஸ்ட் இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸோட டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். உங்கள் ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே சுத்தமாகவே நம்மளுக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாகி கொடுக்கும். ஒரு நேச்சுரல் ஏஜெண்ட்டாக நம்மளுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வெளியே இருந்து ஸ்க்ரப்பர் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் முட்டைத்தோடுலேருந்து உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து முட்டைத்தோடு வந்து போட்டுக்கிறேன். இதில் நம்ம வந்து சோடா பொடி தான் சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா இல்லைனா சோடா பொடி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிச்சனில் பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கல் கலந்த வந்து எறும்பு பொடி எதுவும் போட முடியாது. ஸோ நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த பொடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெல்லாம் எறும்பு வருதோ அந்த இடத்துலலாம் ஜஸ்ட்டு நீங்கள் இதை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா எறும்போட தொல்லையே இருக்காது. ஸோ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து எறும்போட தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த மரத்தில் உள்ள தூள், அதில் அடியில் உள்ள மண் எல்லாத்தையுமே வந்து வெளியே கொண்டு வரும். ஸோ ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குக்கிங் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சேஃபாக இருக்கும். அதே போல் எறும்போட தொல்லையும் நம்ம கிச்சனில் இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இதே பொடியை நம்ம வந்து டைலில் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வச்சுருக்க இடத்துல நம்மளுக்கு வந்து சில சமயம் இரும்பு கரை வந்து பிடிச்சிரும். அந்த மாதிரி இடத்துல ஜஸ்ட்டு இந்த பொடியை போட்டுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன டிஷ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக வந்து போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வைப் பண்ணி எடுத்தாலே நல்லாவே அந்த இரும்பு கரை வந்து போகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு கரை இருந்த இடமே தெரியாமல் போயிடும். சுத்தமாகவே அந்த டைல் வந்து க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நகம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிஷ்னஸ் இல்லாமல் ஒரு வெளறி போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி நகங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் முட்டைத்தோடை வந்து ஜஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பாலிஷ்னஸ் இல்லாமல் ஒரு சத்துக்குறவு மாதிரி இருக்கிற அந்த நெயில்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராகவே மாறி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சம் முட்டைத்தோடு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நெயில் கூட நல்லாவே ஒரு பாலிஷாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த நெயிலில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் அதை வந்து சரியாக்கி கொடுக்கும். ஸோ முட்டைத்தோடில் வந்து நிறைய வந்து ப்ரோட்டீன் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் நெயிலில் தடவும் போது அந்த பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு ஹேர் பேக் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் இது ட்ரை பண்ணி எனக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்து எனக்கு ரொம்பவே ஹேர் லாஸ் இருந்து, ஸோ ஹேர் லாஸ் இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி டூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செம்பருத்தி இலை, கொஞ்சமாக செம்பருத்தி பூ, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து திருவி தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்குறதுனால நம்மளுக்கு நேச்சுரலாகவே வந்து ஹேருக்கு நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும், நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். வெங்காயம் சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா நம்மளோட பொடுகு பிரச்சனை வந்து ரொம்பவே சூப்பராகவே நம்மளுக்கு சரியாகி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ சேர்க்குறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல கண்டிஷ்னராகவும் இருக்கும், நம்மளுக்கு ஹேருக்கும் நல்ல ஒரு ஷைனிங்னஸ் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு தேங்காய் பாலும் ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்செடுக்கும் போது இப்படி நம்மளுக்கு ஒரு நல்ல பேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இதை நம்ம எடுத்து நம்ம ஹேரோட அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இது நல்லா வந்து வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் மைல்டு ஷாம்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஹேரில் நல்லா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பேக்காக போட்டுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். வீக்லி ட்வைஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாத்திரத்துக்கு மேலே ஸ்பூன் வைக்கும்போது ஸ்பூன் வந்து நிற்காது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த ஸ்பூனில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டுட்டு நம்ம அதில் வச்சோம் அப்படின்னா அந்த ஸ்பூன் வந்து உள்ளே போகவே செய்யாது. நம்ம சில சமயம் வச்சுட்டு மறந்துடுவோம், அந்த ஸ்பூன் வந்து உள்ளே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது அந்த ஸ்பூன் வந்து உள்ளே விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இது ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல்லில் சில சமயம் தோசை ஊற்றும் போது தோசை வரவே செய்யாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தை பாதியை கட் பண்ணிவிட்டு மேலே ஃபோக் ஸ்பூன் குத்திட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல சைடு எல்லாம் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே வரும். சில சமயம் நம்ம பழகின கல்லாக இருந்தாலும் வேறு ஏதாவது நம்ம சப்பாத்தி ஏதாவது போட்டிருப்போம், அந்த சமயத்தில் நம்ம நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றும் போது வரவே செய்யாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி பாருங்கள், கல்லுலேருந்து அப்படியே பேப்பர் போல் இலகி வருங்க. ரொம்பவே சூப்பரான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இலகி வந்து நல்ல முறுமுறுன்னு நம்மளுக்கு அந்த தோசை வந்து வரது தெரியும். நான் சொல்கிற டிப்பு ஏதாவது ஒரு சமயத்தில் உங்கள் வீட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
கற்பூரம் வந்து இந்த மாதிரி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ரொம்ப நாளைக்கு வந்து லாங் லைஃபாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கற்பூரத்தில் ஒரு கிராம்பு ஒரு மிளகு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா கற்பூரம் உடஞ்சும் போகாது, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் என்றைக்குமே இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்துடலாம். அதுக்கு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கோம். டிஷ்யூ பேப்பரில் ஒரே ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு பொட்டலை மாதிரி நம்ம வந்து பொதிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பொட்டலத்தை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் அரிசி டப்பா இருக்கும். அரிசி டப்பாவில் புழு பூச்சி வண்டு எல்லா பிரச்சனையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரத்தோட பொட்டலத்தை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அரிசி வந்து லாங் லைஃப் நம்மளுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டலத்தை நம்ம பீரோவில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி துணிங்களுக்கு அடியில் வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். பீரோ எப்பவும் திறக்கும் போது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு இதே போல் ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செவுரு ஓரங்களில் நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் சைடில் வந்து ஒரு மாதிரிப்பட்ட பவுடர்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கற்பூரத்தை நீங்கள் பொடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா கற்பாம்பூச்சி கூட வராது. கற்பாம்பூச்சி எறும்போட தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மண் பிளேட்டை வந்து எடுத்திருக்கேன். மண் பிளேட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டீல் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை நல்லெண்ணெயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திரி வச்சு நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் ஈவினிங் சமயத்தில் இந்த மாதிரி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொசுவோட தொல்லை எதுவுமே இருக்காது. எங்கெல்லாம் கொசு வருதோ அந்த இடத்துலலாம் இந்த விளக்கை கொண்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொசு ஒன்று கூட உள்ளே வராது. ஸோ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்தில் இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் வராது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நான் ஹேண்ட் வாஷ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் விம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு க்ளீனிங் லிக்விடாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கற்பூரத்தை வந்து நான் பிடிச்சி போட்டுக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, கிச்சன் நம்ம யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டரில் நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு க்ளீனிங்கும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வு, அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் நல்லாவே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைனிங் டேபிளும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈக்களோட தொல்லைகளும் இருக்காது, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல க்ளீனாகவும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த திரி வந்து எடுத்திருக்கேன். இந்த திரி பார்த்தீங்கன்னா நம்ம சில சமயத்தில் வந்து வீட்டில் நிறைய விளக்கேற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து சட்டுன்னு வந்து திரி பற்றிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முனைகளில் வந்து தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து நம்மளுக்கு பற்றிக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் முக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை பற்ற வச்சாலே சட்டுன்னு வந்து தீ வந்து பிடிச்சிக்கும் அந்த திரியில்.
ஸோ நிறைய நேரம் நின்று வந்து விளக்கேற்ற வேண்டாம். நிறைய விளக்கேற்றும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கற்பூரத்தை வந்து மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணணும் இந்த ஆயிலை. இந்த ஆயிலை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, தலைவலி இருக்கும்போது, நெஞ்சு சளி இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் முட்டு வலி இருக்கும்போது இந்த எண்ணெயை நீங்கள் தடவுனீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலி எங்கே போகுதுன்னு தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஆயில் இது. குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் குழந்தைங்க சில சமயம் டேப்லெட் போட மாட்டாங்க, சில சமயம் விக்ஸ் தடவுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள், அவங்களுக்கு எந்த ஒரு எரிச்சலுமே இருக்காது, நெஞ்சில் உள்ள சளி அப்படியே கரைஞ்சி போகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். முட்டு வலி இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்வீங்க, ரொம்ப களைப்பாக இருக்கும் முட்டி. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் உங்கள் முட்டியில் தடவி பாருங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் சொல்கிற டிப்பில் எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கற்பூரத்தை வச்சு நான் இந்த இதை கொளுத்திக்க போகிறேன். இப்படி நம்ம கொளுத்தி நம்ம வீட்டில் வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஈவினிங் சமயத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே நடு ஹாலில் இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வச்சுருங்க. அப்போவே அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் பே லீஃப் கூட ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய், கற்பூரம், பே லீஃப் மூணுத்தையுமே சேர்த்து நீங்கள் கொளுத்தி பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஊதுபத்தி வச்சு என்னெல்லாம் டிப் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மூணு ஊதுபத்தி வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பேப்பரில் நம்ம போட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது அந்த குச்சிலேருந்து அந்த ஊதுபத்தி எல்லாமே கலந்து வந்துடும். ஸோ அந்த குச்சியை வந்து தனியாக எடுத்துக்கோங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு சந்தன கட்டியை வந்து இந்த மாதிரி நான் மேஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கற்பூரத்தை இதுக்கு மேலே மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பொடியை. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வீட்டில் சும்மா ஒரு டப்பா கிடக்கும், எந்த டப்பாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இந்த மூடிக்கு மேலே நம்ம அங்கங்கேயா ஹோல் போட்டு விட்டுக்கலாம். இந்த ஊதுபத்தி, சந்தனம், கற்பூரம் இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹோல் போடும்போது உள்ளே இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வந்து வெளியே வரும். உங்களுக்கு எங்கே வேணால் இதை வச்சுக்கலாம். நீங்கள் சாமி ரூமில் கூட வச்சுக்கலாம், கிச்சனில் வச்சுக்கலாம், ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊதுபத்தி வந்து சட்டு நம்மளுக்கு வந்து எரிஞ்சு தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி எரிஞ்சு போகாமல் இருக்க இந்த மாதிரி ஊதுபத்தியை கொளுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் ஊதுபத்தியை கொளுத்தி பாருங்கள்.
ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு ஊதுபத்தி நின்று எரியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனை வந்து நம்மளுக்கு நிறையவே வரும். நம்ம நார்மலாக கொளுத்துறதுக்கும் இந்த மாதிரி ஊதுபத்தியை நினச்சிட்டு கொளுத்தும் போது நல்ல ஒரு வாசனை வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிப்பை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்பு வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். And it that thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.